வணக்கம், நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்கிறோம். இன்னைக்கு நாம ஒரு சுவாரஸ்யமான புத்தகத்தை பத்தி ஆழமா பேச போறோம். டேனியல் லிபர்மேனோட எக்ஸசைஸ்ட்.
ஆமா, இந்த புக் வந்து உடல் செயல்பாடு, அப்புறம் ஓய்வு, ஆரோக்கியம் இதெல்லாம் ஒரு புது கோணத்துல பாக்குது.
ஆமா, பரிணாம வளர்ச்சி, மானுடவியல் பார்வையிலிருந்து.
இதுதான் நம்ம இன்றைய ஆய்வுக்கான மூலம்.
கரெக்ட்.
நமக்கு தெரியும்ல உடற்பயிற்சி நல்லதுன்னு, ஆனா செய்யறதுக்கு ஏன் இவ்ளோ கஷ்டமா இருக்கு சில சமயம்?
அதான் இதுல முக்கியமான முரண்பாடு. லிபர்மேன் அத பத்தி தான் பேசுறாரு.
சரி, இத விரிவாக பார்ப்போம். ஏன் உடற்பயிற்சி நல்லதுன்னு தெரிஞ்சும் நம்ம மனசு அதுக்கு தயங்குது? இதுக்குள்ள போலாம். இந்த பரிணாம மானுடவியல் பார்வைக்கு ஒரு நல்ல உதாரணம் ஆசிரியர் செஞ்ச ஒண்ணு. கென்யாவுக்கு ஒரு ட்ரெட்மில்ல தூக்கிட்டு போயிருக்காரு.
ஆமா, பெம்ஜான் ஒரு இடத்துக்கு. அங்க இருக்கிற விவசாயிகளோட நடைய ஆய்வு பண்ணோன்னு. ஆனா என்ன ஆச்சு, அவங்க அந்த மெஷின்ல ரொம்ப ஒரு மாதிரி தயக்கத்தோட நடந்தாங்களாம். அது அவங்களுக்கு சுத்தமா புதுசு.
அது ஒரு நல்ல பாயிண்ட். நம்ம மேற்கத்திய உடற்பயிற்சிங்கிற ஐடியாவுக்கும் நம்ம மூதாதையர்களோட நிஜ வாழ்க்கை செயல்பாடுகளுக்கும் எவ்வளவு வித்தியாசம் இருக்குன்னு இது காட்டுது.
ஆமா, அவங்களுக்கு அது வாழ்க்கை, வெறும் உடற்பயிற்சி இல்ல.
இதில் ஆச்சரியமான விஷயம் என்னவென்றால், இதுதான் இந்த புத்தகத்தோட அடிநாதமே. அதாவது நாம இந்த உடற்பயிற்சி முரண்பாட்டை புரிஞ்சிக்க நம்மளோட இயற்கை வரலாற்றை பார்க்கணும். பரிணாமம், மானுடவியல் இதெல்லாம் வச்சு.
ஏன் இது இவ்ளோ முக்கியம்?
ஏன்னா இப்போ இருக்கிற நிறைய ஆய்வுகள் யாரை வச்சு நடக்குது? மேற்கத்திய நகரவாசிகள், இல்லனா ரொம்ப தீவிரமா ட்ரைனிங் பண்ற அத்லீட்ஸ்.
ஆமா.
இவங்க வந்து உலக மக்கள் தொகையில ஒரு சின்ன பங்கு தான், ஒரு 12%னு லிபர்மேன் சொல்றார். அப்போ இவங்கள மட்டும் வச்சு வர்ற முடிவுகள் எல்லாருக்கும் பொருந்துமா?
அது ஒரு சார்பா இருக்குமோ?
கண்டிப்பா. அதனால தான் லிபர்மன் வந்து வேட்டைக்காரர்கள், விவசாயிகள்னு பலதரப்பட்ட மக்களை பார்க்கறார். இதுதான் இந்த புத்தகத்தோட பெரிய பலம்.
அப்ப இந்த புத்தகம் முழுக்க இதே பார்வையில தான் போகுதா? எப்படி அமைச்சிருக்காரு இத?
ஆமா, இதுதான் அடித்தளம். ஒரு 4 பகுதியா பிரிச்சிருக்கார். முதல்ல வந்து ஓய்வு, உட்கார்றது, தூக்கம் இதெல்லாம் பத்தி சோம்பலா இருக்கிறது தப்புங்கிற எண்ணத்தை உடைக்கிறார்.
ஓகே, கட்டுக்கதை #2.
ஆமா. ரெண்டாவது பகுதி வந்து வேகம், வலிமை, சக்தி. நாம இயற்கையிலேயே பயங்கர பலசாலிங்கிற கட்டுக்கதை #6 கேள்வி கேட்கிறார். மூணாவது சகிப்புத்தன்மை. நடக்கிறது, ஓடுறது, ஏன் முதுமை கூட. இதுல தான் ஓடினா முழங்காலுக்கு ஆகாது கட்டுக்கதை #9ங்கிறத பத்தி பேசுறார்.
சரி.
நாலாவது பகுதி இது எல்லாம் வச்சு இப்போ நாம எப்படி ஸ்மார்ட்டா உடற்பயிற்சி செய்யலாங்கிறதுக்கு வழிகாட்டுது. நாம இப்போ சில கட்டுக்கதைகளை இன்னும் கொஞ்சம் ஆழமா பார்க்கலாம்.
ரொம்ப நல்ல கட்டமைப்பு. சரி, முதல் கட்டுக்கதை, நாம உடற்பயிற்சி செய்ய பிறந்தவங்க, அந்த தடகள காட்டுமிராண்டி ஐடியா.
ஆமா, நிறைய பேர் அப்படி நினைக்கிறாங்க.
சில பேர் உடற்பயிற்சியை பத்தி ரொம்ப தீவிரமா பேசுவாங்க இல்லையா? எக்ஸர்சிஸ்ட்னு லிபர்மன் சொல்றாரு. அவங்க வந்து உடற்பயிற்சி பண்றத என்ஜாய் பண்றது தான் மனுஷ இயல்புன்னு சொல்லுவாங்க.
ஆனா லிபர்மன் சொல்றார் அது ஒரு கட்டுக்கதைன்னு.
இங்கேதான் இது மிகவும் சுவாரஸ்யமாகிறது. அவர் நவீன அயன்மேன் வீரர்களையும் மெக்சிகோவோட டராஹுமாரா பழங்குடி ஓட்டக்காரங்களையும் ஒப்பிடுறார்.
அந்த டராகுமாரா மக்கள் நீண்ட தூரம் ஓடுவாங்க.
அவர் எர்னெஸ்டோன்னு ஒரு வயசான டராகுமாரா விவசாயிகிட்ட கேட்டிருக்காரு, ஏன் நீங்க தனியா ஓடணும்னு. அவங்களுக்கு அது வெறும் எக்ஸசைஸ் இல்ல. அவங்க ராராஜிபரின்னு ஒன்னு சொல்றாங்க.
ஆமா, ராராஜிபரி. அது அவங்களோட பாரம்பரிய ஓட்டப்பந்தயம். கால்பந்து மாதிரி ஒன்ன உதச்சிக்கிட்டே ஓடுவாங்க. இது விளையாட்டு மட்டும் இல்ல, அவங்க கலாச்சாரம், ஆன்மீகம் எல்லாத்தோடையும் சேர்ந்தது.
அப்போ தடகள காட்டுமிராண்டிங்கிறது கட்டுக்கதைன்னு சொல்றீங்க.
இதை பரந்த கண்ணோட்டத்துல பார்த்தால் ஆமா. டராகுமாரா மக்கள் நம்மள மாதிரி தனியா பயிற்சி பண்றதில்ல. அவங்க அன்றாட வாழ்க்கையே கடின உழைப்பு தான். சராசரியா ஒரு நாளைக்கு 10 மைல் நடப்பாங்க.
அதுவே பெரிய பயிற்சி தான்.
ராராஜிபரி ஓடுறது கூட ஜாலிக்காக இல்ல, அது அவங்க சமூக வழக்கம். இன்னொரு உதாரணம் ஹட்ஸா மக்கள். தான்சானியால இருக்காங்க.
வேட்டைக்கார சேகரிப்பாளர்கள்.
ஆமா, அவங்க உணவு தேடி நல்லா நடப்பாங்க, சுறுசுறுப்பா தான் இருப்பாங்க. ஆனா தேவையில்லாம நல்லா ஓய்வெடுப்பாங்க, சும்மா உட்கார்ந்திருப்பாங்க.
ஆற்றலை வீணாக்க மாட்டாங்க.
கரெக்ட். தேவையில்லாம சக்தியை வீணாக்காம இருக்கிறது தான் புத்திசாலித்தனம். அதுதான் பரிணாமம் கத்துக் கொடுத்த பாடம்.
அப்போ ஓய்வா இருக்கிறது, ஏன் உட்கார்ந்திருக்கிறது கூட இயற்கையானதுன்னு சொல்றீங்க. இது அடுத்த கட்டுக்கதைக்கு போகுது. சோம்பலா இருப்பது இயற்கைக்கு மாறானது.
ஆமா, மித் 2.
நம்ம சமூகத்துல எப்பவும் பிஸியா இரு, சுறுசுறுப்பா இருன்னு ஒரு அழுத்தம் இருக்கு. ஆனா லிபர்மேன் ஓய்வுக்கு ஒரு பரிணாம பார்வை கொடுக்கறார். நம்மள சிம்பான்சிகளோட ஒப்பிடுறார். சிம்பான்சிகள் ஒரு நாள்ல கிட்டத்தட்ட 87% நேரம் ஓய்வெடுக்குதாம்.
ஆச்சரியமா இருக்குல்ல?
ஆமா. நம்ம வேட்டைக்கார சேகரிப்பாளர் மூதாதையர்களுக்கு யோசிங்க. வேட்டை, உணவு சேகரிப்பு, குழந்தை வளர்ப்பு, இதுக்கெல்லாம் நிறைய சக்தி தேவை.
கண்டிப்பா.
அப்போ கையில இருக்கிற சக்திய சிக்கனமா செலவு பண்ணணும். அதனால தேவையில்லாத உடல் உழைப்பு, அதாவது இப்போ நாம சொல்ற உடற்பயிற்சிய தவிர்த்து ஆற்றலை சேமிக்கிறது அவங்களுக்கு ரொம்ப முக்கியமான ஒரு அடாப்டேஷனா இருந்துச்சு.
இதுக்கு அந்த மினசோட்டா பட்டினி பரிசோதனை ஒரு நல்ல உதாரணம்.
ஆமா, அதுல ரொம்ப கம்மியா சாப்பிட்டவங்களோட உடல் எப்படி தானா ஆற்றலை சேமிக்க ஆரம்பிச்சது, அவங்களோட பேசல் மெட்டபாலிக் ரேட் எப்படி 40% வரைக்கும் குறைஞ்சதுன்னு காட்டுது.
மிகச்சரியான புள்ளி. இப்போ இத நம்ம நவீன வாழ்க்கையோட இணைச்சு பார்க்கணும். நமக்கு இப்போ உணவு பஞ்சம் இல்ல, கையில சக்தி நிறைய இருக்கு. ஆனாலும் நம்ம உள்ளுணர்வு ஏன் இன்னும் எக்ஸசைஸ் பண்ண வேணாம்னு சொல்லுது?
அந்த பழைய சிக்கன புத்தி இன்னும் போகலையா?
போகல. அதனால உட்கார்றது இயல்பாவே கெட்டது கிடையாது. அது ஒரு இயற்கை ஆற்றல் சேமிப்பு முறை. முன்னாடி நாற்காலியெல்லாம் வர்றதுக்கு முன்னாடி மனுஷங்க கிட்டத்தட்ட 100 விதமா உட்கார்ந்திருக்காங்க. குத்த வச்சு, மண்டிட்டு.
ஓ, அப்படியா?
ஆமா. ஆனா நாம இப்போ ஒரே மாதிரி நாற்காலிகள்ல மணிக்கணக்கா உட்கார்றோம். இது நம்ம தசைகளை பலவீனமாக்குது. ஒரு தீய வட்டம் மாதிரி. பிரச்சனை உட்கார்றதுல இல்ல.
எவ்ளோ நேரம் உட்காரோங்கிறதுலையா?
ஆமா, நீண்ட நேரம் எந்த அசைவும் இல்லாம தடையில்லாம உட்கார்றதுல தான் இருக்கு. இது உடல்ல நாள்பட்ட அழற்சி, அதாவது கிரானிக் இன்ஃப்ளமேஷனை தூண்டுது. ரத்த சர்க்கரை, கொழுப்பு அளவுகளை பாதிக்குது.
இன்னொன்னு, நம்ம தசைகள் இயங்கும் போது மயோகைன்ஸ்னு சில புரோட்டீன்களை வெளியிடுது. இது ரொம்ப முக்கியம்.
மயோகைன்களா?
ஆமா, மயோகைன்ஸ். இதுங்க உடம்புல வீக்கத்தை குறைக்கும், வளர்ச்சிதை மாற்றத்தை சரி பண்ணும். ஆனா நாம அசையாம உட்கார்ந்திருந்தா இதோட சுரப்பு குறைஞ்சிடும்.
ஓஹோ, அப்போ அப்பப்போ எழுந்து கொஞ்சம் நடந்தா நல்லது.
கண்டிப்பா, சின்ன சின்ன அசைவுகள் கூட பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும்.
அப்போ உட்கார்றது மாதிரி தூக்கமும் கொஞ்சம் சிக்கலான விஷயமா? அடுத்த கட்டுக்கதை, கட்டாயம் 8 மணி நேர தூக்கம் தேவை. இது நாம் அடிக்கடி கேக்குறோமே.
இதுவும் அப்படிதான். ரொம்ப பொதுவான கருத்து. ஆனா ஜெரோம் சீகல்னு ஒரு ஆய்வாளர் நவீன வசதிகள் இல்லாத சமூகங்களை ஆய்வு செஞ்சார். ஹட்சா, சான், சிமானே மாதிரி.
அவங்க எவ்வளவு நேரம் தூங்குறாங்க?
சராசரியா ஒரு 5.7ல இருந்து 7.1 மணி நேரம் தான். 8 மணி நேரம் இல்ல.
அப்படியா?
அது மட்டும் இல்ல, தூக்கத்திலயும் நிறைய வித்தியாசம் இருக்கு. சில பேர் சீக்கிரம் தூங்கி சீக்கிரம் எழுவாங்க, வானம்பாடிகள். சில பேர் லேட்டா தூங்கி லேட்டா எழுவாங்க, ஆந்தைகள். சில கலாச்சாரங்கள்ல ராத்திரியில கொஞ்சம் தூங்கி நடுவுல முழிச்சு இருந்துட்டு திரும்பவும் தூங்குற பழக்கம் கூட இருந்திருக்கு.
அப்போ 8 மணி நேரம் தூங்கலைன்னா பயப்பட தேவையில்லையா?
நிச்சயமா தேவையில்லை. தூக்கத்தை நாம உட்கர்றத பத்தி பேசின மாதிரி ஒரு இயல்பான சூழலால கலாச்சாரத்தால மாறக்கூடிய ஒரு ஓய்வு நடத்தையா பார்க்கணும். ஒவ்வொருத்தரோட தேவையும் வேற.
அந்த 8 மணி நேரங்கிறது ஒரு சராசரி தானே தவிர கண்டிப்பான விதி இல்ல.
ஆமா, அதுக்காக கவலைப்பட்டு தூக்கம் வரலேன்னு பயப்பட ஆரம்பிச்சா அதுவே ஒரு பிரச்சனையாயிடும், ஸ்லீப் ஆங்ஸைட்டி. ஓய்வு முக்கியம், ஆனா அது ஒரு குறிப்பிட்ட நம்பரா இருக்கணும்னு இல்ல. இதுவும் அந்த ஓய்வு இயற்கையானதுங்கிற ஐடியாவோட பொருந்தது.
சரி, அடுத்து வலிமைக்கு வருவோம். நாம குரங்குகளை விட, நம்ம மூதாதையர்களை விட பயங்கர வலிமையானவங்க. மித் 6. இந்த சார்ல்ஸ் அட்லஸ் கதை, இப்போ இருக்கிற பிரைமல் ஃபிட்னஸ் எல்லாம் இந்த மாதிரி ஒரு எண்ணத்தை உருவாக்குது இல்லையா?
ஆமா, அந்த கிராக் மாதிரி ஆதி மனிதன் போல வலிமையா இருக்கணும்னு சொல்றது. ஆனா நிஜம் கொஞ்சம் வேற.
எப்படி?
நம்ம வேட்டைக்காரர் சேகரிப்பாளர் மூதாதையர்கள் பெரும்பாலும் ஒல்லி, ஆனா நல்ல திடமான தசைகளோட மிதமான வலிமையோட தான் இருந்திருக்காங்க. பாடி பில்டர் மாதிரி இல்ல. இப்போ இருக்கிற ஹட்ஸா, அச்சே பழங்குடிகள் அப்படிதான் இருக்காங்க.
ஒல்லி, ஆனா சகிப்புத்தன்மை அதிகம்.
கரெக்ட். லிபர்மேன் ஒரு சான் வேட்டைக்காரர் சிறுத்தையோட சண்டை போட்ட கதையை சொல்றாரு. ஆனா அது ரொம்ப அபூர்வமான ஒண்ணு.
சிம்பன்சியோட நம்ம வலிமையை ஒப்பிட்டான் அந்த கதை உண்மையா? சிம்பன்சி கைய பிச்சிடும்னு?
அதுவும் பெரிய மிகைப்படுத்தல். உண்மையிலேயே நம்ம தசை வலிமை அதே அளவுள்ள சிம்பான்சியோடதுல சுமார் 1/3 பங்கு தான் இருக்கும். சிம்பான்சிகள் வலிமையானவ, ஆனா நம்ம நினைக்கிற அளவு அமானுஷ்யமா இல்ல.
ஓஹோ.
நம்ம இன்னொரு மூதாதையரான நியாண்டர்டால்கள் வேணா நம்மளை விட கொஞ்சம் வலிமையா இருந்திருக்கலாம். ஆனா நம்ம பரிணாமம் மூளைக்கும் சகிப்புத்தன்மைக்கும் அதிக முக்கியத்துவம் கொடுத்துருக்கு.
இதுல டெஸ்டோஸ்டிரோனுக்கும் பங்கு இருக்கு.
அப்போ அந்த திடீர்னு வர்ற அதீத சக்தி ஆபத்து நேரத்துல,
அதுக்கு பேர் ஹிஸ்டீரிக்கல் வலிமை. அது சில சமயம் வரலாம், ஆனா தற்காலிகமானது. இயல்பா நம்ம நரம்பு மண்டலம் தசைகளை முழுசா பயன்படுத்த விடாம ஒரு தடை, நியூரல் இன்ஹிபிஷன் வச்சிருக்கு. நம்மள நாமளே காயப்படுத்திக்காம இருக்க.
இது இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கு. அப்போ இப்போ நாம ஜிம்ல பண்ற வெயிட் லிஃப்டிங்?
அது தசைகளை பெருசாக்க, வலிமையை கூட்ட உதவும். ஆனா அது நம்ம மூதாதையர்கள் செஞ்ச வேலைகள், தூக்கிட்டு போறது, தோன்றது, மரம் ஏறுறது மூலமா கிடைச்ச வலிமையிலிருந்து வேற மாதிரி.
அவங்களோடது பெரும்பாலும் சகிப்பு தன்மை சார்ந்த வலிமையா?
ஆமா, நீண்ட நேரம் செய்யக்கூடிய வேலைகள், நவீன பளு தூக்குதல், குறுகிய நேரத்துல அதிக விசைய பயன்படுத்துறது. இதுல சக்தி பவர்க்கும் வலிமை ஸ்ட்ரென்த்துக்கும் வித்தியாசம் இருக்கு. நம்ம மூதாதையர்களுக்கு ரெண்டுமே தேவைப்பட்டிருக்கணும். ஆனா பாடி பில்டர் மாதிரி உச்சகட்ட வலிமை மட்டும் குறிக்கோளா இருந்திருக்காது.
சரி, கடைசி கட்டுக்கதை. இது நிறைய பேருக்கு முக்கியம். ஓடுவது முழங்கால்களுக்கு கெட்டது. நிறைய பேர் ஓடவே பயப்படுறாங்க இதனால.
ஆமா, இது ரொம்ப பொதுவான பயம்.
ஆசிரியர் அவங்க அம்மா ஓட ஆரம்பிச்ச கதையோட இதை ஆரம்பிக்கிறார். ஜாக்கர் வேற, ரன்னர் வேறன்னு சொல்றாரு. முக்கியமா மனுஷங்க இயற்கையாவே சகிப்புத்தன்மை, ஓட்டப்பந்தய வீரர்கள் பிறந்தது ஓட அப்படிங்கிற கருத்தை சொல்றார்.
ஆமா, அதுக்கு அவர் சொல்ற காரணம் தொடர் வேட்டை.
தொடர் வேட்டையா? அப்படின்னா?
அதாவது இரையை விடாம துரத்தி அது களைச்சு போனதும் பிடிக்கிறது. நாலு கால்ல ஓடுற மிருகங்கள் வேகமா ஓடும்போது மூச்சு வாங்கி தான் உடம்ப குளிர்விக்கும். அதால தொடர்ந்து அப்படி ஓட முடியாது.
ஆனா நமக்கு?
நமக்கு உடல் முழுக்க வியர்வை சுரப்பி இருக்கு. ஓடும்போது வியர்த்து உடம்ப குளிர்விக்கலாம். அதனால வெயில்ல கூட நம்மால பல மிருகங்களை விட அதிக நேரம், அதிக தூரம் ஓட முடியும்.
ஓ.
கூடவே நம்ம கால்ல இருக்கிற அகிலஸ் தசைநார் மாதிரி நீளமான தசைநார்கள் ஸ்ப்ரிங் மாதிரி வேலை செஞ்சு ஆற்றலை சேமிச்சு திரும்ப கொடுக்கும். இதனால தான் நம்ம சிறந்த சகிப்புத்தன்மை ஓட்டக்காரர்கள்.
அப்போ ஓடுனா முழங்காலுக்கு ஒன்னும் ஆகாதா? காயங்கள் வராதா?
காயங்கள் வரலாம், ஆனா அது தவிர்க்க முடியாததில்ல. ஆய்வுகள் படி காய விகிதங்கள் ஒரு யூ வடிவ வளைவுல இருக்கு.
அப்படின்னா?
ரொம்ப கம்மியா ஓடுறவங்களுக்கும் காயம் வரலாம். ஏன்னா அவங்களுக்கு பழக்கம் இல்லாம இருக்கலாம். அதே மாதிரி ரொம்ப அதிகமா, வேகமா, ஓய்வில்லாம ஓடுறவங்களுக்கும் காயம் அதிகம். மிதமா, சரியா ஓடுறவங்களுக்கு காயம் கம்மி.
அப்போ எப்படி ஓடுறோங்கிறது முக்கியம்.
ரொம்ப முக்கியம். ஓடும் வடிவம், ரன்னிங் ஃபார்ம், அது ஒரு திறமை. காலை ரொம்ப நீட்டாம நிமிஷத்துக்கு ஒரு 170 180 அடி கேடன்ஸ், உடலை கொஞ்சம் முன்னாடி சாய்த்து குதிகால்ல குத்தாம ஓடுறது நல்லது.
வெறுங்காலுடன் ஓடுறத பத்தி என்ன சொல்றார்?
அது சில விஷயங்களை கத்துக் கொடுக்கும். செருப்பில்லாம ஓடும்போது நாம இயல்பாவே முன்பாதத்துல ஓடுவோம், குதிகால்ல குத்த மாட்டோம். பாதத்திலிருந்து மூளைக்கு ஃபீட்பேக் நல்லா கிடைக்கும். அதனால ஓடுறது முழங்காலுக்கு கெட்டதுன்னு பொதுவா சொல்லிட முடியாது. எப்படி ஓடுறோங்கிறது தான் மேட்டர். நடனமும் ஒரு நல்ல சகிப்புத்தன்மை செயல்பாடுன்னு சொல்றார்.
ஆக இதெல்லாம் என்ன அர்த்தம்? இத்தனை கட்டுக்கதைகளை உடைச்ச பிறகு லிபர்மேன் என்ன சொல்ல வர்றார்?
சிம்பிளா சொன்னா, உடற்பயிற்சி, அதாவது உடல் செயல்பாடு, நம்ம உடலுக்கு ரொம்ப நல்லது. நம்ம உடலோட ரிப்பேர் மெக்கானிசத்தை தூண்டி விடுது, ஆரோக்கியமா வாழ உதவுது. ஆனா
ஆனா
ஆனா உணவு தேடுற மாதிரி ஒரு அத்தியாவசிய தேவை இல்லாதப்போ தானா விரும்பி போய் உடற்பயிற்சி செய்யணும்னு ஒரு வலுவான உள்ளுணர்வு நமக்கு பரிணாமத்துல வளரல. ஏன்னா ஆற்றலை சேமிக்கிறது தான் முக்கியமா இருந்துச்சு. இதுதான் அந்த முரண்பாடு.
அப்போ இந்த நவீன உலகத்துல நமக்கு சக்தி உபரியா இருக்கும்போது நாம என்ன பண்ணணும்?
இதுதான் மில்லியன் டாலர் கேள்வி. இப்போ நமக்கு ஓய்வு அதிகம், உடல் உழைப்பு கம்மி. அதனால நம்ம இயல்புக்கு மாறா நாமளே யோசிச்சு உணர்வு பூர்வமா உடல் செயல்பாட்டை தேர்ந்தெடுக்கணும்.
எப்படி?
ஒன்னு, அதை அவசியமாக்கிக்கணும். சில கம்பெனில வேலை நேரத்துல எக்ஸசைஸ் கட்டாயம்னு சொல்றாங்க. இல்லனா நண்பர்களோட சேர்ந்து பண்றது ஒரு சமூக அழுத்தம். இன்னொன்னு, அதை சுவாரஸ்யமாக்கிக்கணும். பாட்டு கேட்டுக்கிட்டே, டிவி பார்த்துக்கிட்டே, இல்லனா நிஜமாவே உங்களுக்கு பிடிச்ச ஒன்ன கண்டுபிடிக்கணும். நடனம், நீச்சல், சைக்கிள், தோட்ட வேலை, எது வேணாலும்.
வெவ்வேறு பயிற்சிகள் வெவ்வேறு நன்மைகள் தருமா?
ஆமா, கார்டியோ இதயம் வளர்ச்சிதை மாற்றத்துக்கு நல்லது. வலிமை பயிற்சிகள் தசை இழப்பு, எலும்பு தேய்மானம், மூட்டு வலிய ஆர்த்ரைட்டிஸை குறைக்க உதவும். HIIT மாதிரி பயிற்சிகள் மெட்டபாலிக் சிண்ட்ரோம்க்கு நல்லது. எல்லாமே புற்றுநோய் அபாயத்தை குறைக்கும், மூளை ஆரோக்கியத்துக்கும் அல்சைமர், மனச்சோர்வுக்கும் நல்லது.
எவ்வளவு செய்யணும்? நிறைய செஞ்சா ரொம்ப நல்லதா?
அதுல ஒரு அலறி எதிர்வினை இருக்கு. அதாவது எதுவுமே செய்யாம இருக்கிறத விட கொஞ்சமா செய்யறது கூட பெரிய நன்மை. ஓரளவுக்கு மேல நன்மைகள் ரொம்ப அதிகரிக்காது, ஒரு சமநிலையை அடையும். ரொம்ப தீவிரமா செய்யறது மிதமான பயிற்சியை விட கட்டாயம் சிறந்ததா இருக்கணும்னு இல்ல, மோசமானதாவும் இருக்கணும்னு இல்ல. முக்கியம் என்னன்னா உங்களுக்கு ஏத்த நீங்க தொடர்ந்து செய்யக்கூடிய ஒன்ன கண்டுபிடிக்கிறது.
அப்போ நேயர்களுக்கான முக்கிய செய்தி என்னன்னா, நம்ம உடம்பு ஏன் சோம்பேறித்தனம் பண்ணுதுன்னு புரிஞ்சுக்கிட்டா நம்ம மேலேயே கொஞ்சம் கருணை காட்டலாம். ஐயோ இன்னைக்கு போகலையேன்னு குற்ற உணர்ச்சி இல்லாம, சரி இது நம்ம இயல்பு, ஆனா இது முக்கியம், அதனால எப்படியாவது செய்யணும்னு யதார்த்தமா அணுகலாம்.
ஆமா, நவீன வாழ்க்கையில இயல்பா வராத அந்த இயக்கத்தை எப்படி நம்ம வாழ்க்கையில கொண்டு வர்றதுங்கிறது தான் சவால்.
சரிதானே?
இது ஒரு முக்கியமான கேள்வியை எழுப்புகிறது. இந்த புத்தகம் சொல்ற மாதிரி நம்ம மூளை எதுக்கு பரிணமிச்சது? உடம்புக்கு எப்போ எப்படி நகரணும்னு சொல்லதான், சூழலுக்கு ஏத்த மாதிரி.
ஆமா.
ஆனா இப்போ எல்லா வசதியும் இருக்கிற உலகத்துல சூழல் அந்த கட்டளையை தர்றதில்ல. அப்போ உங்க உடலுக்கு தேவையான அந்த இயக்கத்துக்கான அறிவுரையை நீங்க எப்படி உங்க மூளையிலிருந்தே உணர்வுபூர்வமா கொடுக்க போறீங்க? இத பத்தி யோசிங்க.
டேனியல் லிபர்மேனின் எக்ஸசைஸ்டு பற்றிய இந்த ஆழமான அலசலில் எங்களோடு இணைந்திருந்த உங்களுக்கு மிக்க நன்றி. மீண்டும் சந்திப்போம்.